அடுத்து அடுத்ததாக கிடைக்கக்கூடிய புதிய தகவல்கள் என்பன பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்த வைக்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலையினை தொடர்ந்து தற்பொழுது மேலும் மூவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தமாக எட்டு பேருக்கு கிட்ட கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் யார், இவர்கள் இவர்களுக்கும் இந்த கொலை சம்பவத்துக்கும் எவ்வாறு தொடர்பு இருக்கின்றது என்று சொல்லி கேட்கின்ற பொழுது, இவர்களுடைய வயசுகளை கேட்கின்ற பொழுதும் நிச்சயமாக பெரும் அதிர்ச்சியான விடயமாகத்தான் இருக்கின்றன. அதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொலை குற்ற சம்பவத்துக்கு முன்னதாக நடந்தேறிய ஒரு உரையாடல் என்று சொல்லி வாட்ஸ்அப்பிலே நடைபெற்ற ஒரு சின்ன உரையாடலும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதனை பற்றியும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இவற்றை கடந்த நேற்றைய தினம் நான் வெளியிட்டிருந்த காணொலியில கொட்டாஞ்சேரியில் நடைபெற்ற அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக வெளியிட்டிருந்தேன். குறிப்பிட்ட அந்த சம்பவம் பற்றியும் அதற்கு பின்னால் இவர்தான் இருக்கின்றாரா என்கின்ற ஒரு விடயமும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதனை பற்றி பார்க்க போகின்றோம். இவற்றை எல்லாவற்றையும் கடந்து இந்த காணொலியில ஒரு மிக முக்கியமான திருப்பத்தினை ஏற்படுத்தக்கூடிய அல்லது மிக முக்கியமான ஒரு விடயம் என்று நாங்கள் சொல்லக்கூடியது வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் ஏற்கனவே எந்த நேரத்திலையும் நாட்டை பொறுப்பெடுக்கிறதுக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நிலைமையில இந்த குற்றச்செயல்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியது வந்து ராஜபக்ஷர்கள் தானா என்று புதிய கேள்வியை கேட்கின்ற விதத்துல பல புதிய தகவல்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அது என்ன என்பதையும் இந்த காணொலியில் நாங்கள் தீர ஆராய போகின்றோம். ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு விளக்கமாகவே தருகின்றேன். நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த குறிப்பிட்ட ஏற்கனவே நான் சொன்ன இந்த விடயங்கள் தொடர்பான ஒரு விளக்கமான தகவல்கள் என்று சொல்லி பார்ப்போமானால், கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி காலையில வந்து கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துல வந்து கனேமுல்ல சஞ்சீவ எனப்படுகின்ற ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் அல்லது தலைவர் என்றும் சொல்லப்படுகின்றது. அவர் வந்து துப்பாக்கி சூட்டு பிரயோகத்துல வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த சம்பவத்தை தொடர்ந்து பல புதிய திருப்பங்கள் வந்து கிடைக்கப்பட்டிருந்தன, பல தகவல்கள் கிடைக்கப்பட்டிருந்தன. அந்த அடிப்படையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மேலும் மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த துப்பாக்கி சூட்டு பிரயோகத்தை மேற்கொண்ட நபர் கைதாக இருக்கின்றார். அந்த பெண் வந்து சீர்வந்தி என்றும் சொல்லப்படுகின்றது, செவ்வந்தி என்றும் சொல்லப்படுகின்றது. அவருடைய பெயர் இன்னமுமே உறுதிப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. அந்த பெண்ணை அந்த பெண் இப்பவுமே தலைமறைவாக இருக்கின்றார். ஒருவேளை நாட்டை விட்டு தப்பித்து சென்று விட்டாரா என்கின்ற கோணத்திலையும் வந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் கடல் கடல்வழி மார்க்கமாக அவர்கள் செல்வதுதான் ஏற்கனவே அவர்களுடைய திட்டமாக இருந்தது. ஒருவேளை அவர் கடல் வழி மார்க்கமாக சென்றிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றதா என்கிற கோணத்திலையும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் அந்த பெண்ணினுடைய காதலர், இந்த துப்பாக்கி சூட்டு பிரயோகத்தை மேற்கொண்ட நபரினுடைய காதலி என்று சொல்லி, மற்றும் இவருக்கு புத்தளம் காண செல்வதற்கு உதவி செய்த சாரதி என்று சொல்லி இவர்கள் அனைவருமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களை கடந்து தற்பொழுது மூவர் வந்து கைதாகி இருக்கின்றார்கள். அந்த மூவரும் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பகா மற்றும் உடுகம்புல பகுதியை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த மூவரும் கைதாத கைதாகியதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அதிலே ஒருவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் துப்பாக்கியை அவர் தான் வைத்திருக்கு வைத்திருந்திருக்கின்றார். அதாவது இந்த குற்றச்செயல்கள் நடக்கிறதுக்கு முன்னதாக அன்றைய தினம்தான் அந்த பெண் எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்திருந்தாரே தவிர, ஆனால் அதற்கு முன்னதாக அந்த துப்பாக்கியை வைத்திருந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த துப்பாக்கியை வந்து அந்த குற்றச்சம்பவத்துக்கு முதல் நாள் தான் அவர் கொண்டு சென்று ஒப்படைத்திருந்திருக்கிறார். அது வரைக்கும் அந்த நபரிடம் தான் இருந்திருக்கின்றது. அந்த ஒரு குற்றச்சாட்டுல தான் குறிப்பிட்ட அந்த நபர், அதாவது கம்பகா மல்வத்த வீதி அஸ்கிரிய பகுதியை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இருக்கக்கூடிய தமிந்து லஷான் எனப்படுகின்ற இளைஞர் வந்து கைதாகி இருக்கின்றார் இந்த காரணங்களுக்காக. அது மட்டுமல்லாமல் மேலும் மேலும் ஒரு இளைஞர் பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த குற்றச்செயலுக்கு பின் அந்த துப்பாக்கி சூட்டு பிரயோகத்துக்கு பின்னராக அந்த ஆணையும் அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட அந்த ஆணையும் அந்த செவ்வந்தி என சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணையும் முச்சக்கர வண்டியிலே ஏற்றி சென்ற குற்றத்துக்காக, ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், அவர்கள் இருவரும் வந்து முச்சக்கர வண்டியில் தான் அங்கிருந்து சென்றிருக்கின்றார்கள். அதன் பின்னராகத்தான் இருவரும் தனித்தனியாக பயணம் செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி, ஆகவே அந்த அடிப்படையில அவர்கள் இருவரையும் வந்து முச்சக்கர வண்டியிலே ஏற்றி சென்ற குற்றத்துக்காக தமித் அஞ்சன நயனஜித் எனப்படுகின்ற இருபத்தி ஐந்து வயது இருக்கக்கூடிய இளைஞன் வந்து கைதாகி இருக்கின்றார். இவர்கள் இருவரையும் தாண்டி அஸ்கிரிய பொல்ல பகுதியை சேர்ந்த பத்தொன்பது வயது இருக்கக்கூடிய சாமோத் கிம்ஹான் என்ற இளைஞரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே இவ்வாறாக அடுத்தடுத்ததாக மொத்தமாக எட்டு கைது நடவடிக்கைகள் நடந்திருக்கின்றன. இவர்களினுடைய வயது நீங்களே பார்த்தால் தெரிந்திருக்கும், இருபத்தி இரண்டு, இருபத்தி ஐந்து, பத்தொன்பது. ஏற்கனவே அந்த தேடப்படுகின்ற பெண்ணுக்கு இருபத்தி ஐந்து வயது என்று சொல்லப்படுகின்றது. இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபருக்கு முப்பத்தி நான்கு வயது. ஆகவே இவர்களுடைய வயதெல்லைகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய எதிர்காலத்தை இணைத்து பார்த்தால் நிச்சயமாக அச்சத்தை ஏற்படுத்துகின்ற விதமாகத்தான் இருக்கின்றது. என்றால் எங்களினுடைய இளம் சமுதாயம் வந்து எவ்வாறு இந்த குற்றச் செயல்களுக்கும் போதைப் பொருள்களுக்கும் அடிமையாக இருக்கின்றார்கள் என்கின்றதை இணைத்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக கவலையும் அச்சமும் தான் ஏற்படுகின்றது. இதனையும் தாண்டி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஒரு உரையாடல் ஒன்று வெளியாக இருக்கின்றது என்று சொல்லி, அதாவது அந்த குற்றச்செயல் நடைபெறுவதற்கு முன்னதாக அந்த துப்பாக்கிதாரர், அந்த துப்பாக்கி சூட்டை மேற்கொண்ட நபர் இருக்கின்றார் தானே, அவரும் வந்து அந்த கொலையை திட்டமிட்டார் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற கொமாண்டோ சலிந்த சாலிந்த என்ற அந்த நபரும் வந்து தொடர்பு கொண்டு இருவருமாக பேசியது வாட்ஸ்அப் மூலமாக அவர்கள் இருவருமே உரையாடி இருக்கின்றார்கள். அந்த உரையாடல் வந்து போலீஸ் விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருக்கின்றது. ஏனால் விசாரணைகள் வந்து பல கோணங்கள்ல முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக அவர்களுடைய தொலைபேசியும் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த விதத்துல தான் இந்த ஒரு உரையாடல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உரையாடல்ல பல சுவாரஸ்யமான விடயங்களை அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த நேரத்திலேயும் அவர்கள் இவ்வளவுத்துக்கு துணிவாக அந்த உரையாடல்கள் வந்து இருந்திருக்கின்றது என்கிறதை பார்க்கின்ற பொழுது இதெல்லாம் திரைப்பட காட்சிகளையும் மிஞ்சியதாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த உரையாடல என்ன இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமாண்டோ சலிந்த அவர்கள் சொல்கின்றார், நீங்கள் வேலையை செய்யுங்கள், வெளியே எல்லாம் சரியாக உள்ளது, பயப்பட வேண்டாம், வேலை சமநிலையில் உள்ளது, பயமின்றி அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தகவல் ஒன்றை கொடுக்கிறார் அந்த துப்பாக்கி தாரருக்கு, துப்பாக்கி சூட்டு பிரயோகத்தை மேற்கொள்கின்ற நபருக்கு.
அந்த நபரும் கேட்கின்றார், உள்ளே ஏதாவது பிரச்சனையா? இப்ப வெளியில சமநிலையா இருக்கின்றது ஓகே, உள்ளே ஏதாவது பிரச்சனையா, நான் உள்ளே தான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அவர் மீண்டுமாக கேட்கின்றார். கேட்கின்ற சமயத்துல அவர் அதற்கு பதில் சொல்லுகின்றார். எப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை அடியுங்கள், அவரை முடித்து விடுங்கள், எல்லாம் சரியாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பதிலை கொடுக்கின்றார். இதற்கிடையில அங்கே இருக்கக்கூடிய போலீசார்கள் குறித்து அந்த துப்பாக்கி துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை மேற்கொண்ட நபர் வந்து வினவுகின்றார். போலீசார் என்ன என்ன மாதிரியாக இருக்கின்றது, எல்லாமே பிரச்சனை இல்லையா என்கின்ற மாதிரியாக போலீசார் குறித்தும் வினவுகின்றார். இதன் பொழுது அவரும் சொல்லுகின்றார், அதெல்லாமே பிரச்சனை இல்லை, நீங்கள் தைரியமாக நீங்கள் இறங்கி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த நிலைமையில ஒன்பது நாற்பத்தி எட்டு மணிக்கு எல்லாம் நீங்கள் துப்பாக்கி சூட்டை நடத்துங்கள் என்கின்ற மாதிரியாக அவர் அங்கிருந்து பணித்திருக்கின்றார். அதன் பின்னராக ஒன்பது ஐம்பத்தி நான்கு மணிக்கு வந்து மீண்டுமாக தொலை தொலைபேசி அழைப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கமாண்டோ சாலிந்த் அவர்களிடமிருந்து இந்த துப்பாக்கி சூட்டு பிரயோகத்தை மேற்கொண்ட நபருக்கு வந்து தொலைபேசி அழைப்பு வந்திருக்கின்றது. வந்து உடனடியாக அவர் உயிரிழந்து விட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கின்றார். அதாவது அந்த கனேமுல்ல சஞ்சீவ வந்து உயிரிழந்து விட்டாரா என்று சொல்லி கேட்கின்றார். அதற்கும் அந்த துப்பாக்கி சூட்டு பிரயோகத்தை மேற்கொண்டவர் வந்து ஆமா அவர் உயிரிழந்து விட்டார் அப்படின்னு சொல்லி பதில் கொடுக்கின்றார். இவ்வாறு அவர் பதில் கூறியதுக்கு அவர் சந்தோஷமாக, அதாவது அந்த கொமாண்டோ சாலிந்த வந்து சந்தோஷமாக, அருமை, நீதான் என் உயிர் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பதிலை குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த பதிலுக்கு அவர் அப்படி சொன்னதுக்கு, நீதான் என் உயிர் என்று சொன்னதுக்கு வந்து இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை மேற்கொண்ட நபர், என்ன அண்ணா இப்படி கூறுகின்றீர்கள், நீங்கள் எனக்கு உணவளித்து ஒரு தந்தையை போல் கவனித்துக் கொண்டீர்கள், நீங்கள் தான் என் உயிர் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு தந்தையை போல் தன்னை கவனித்துக் கொண்டவராம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அதே சமயம் தங்கை என்று சொல்லி ஒருவரை குறிப்பிட்டிருக்கிறார். எனக்கு தெரிந்து செவ்வந்தியை குறிப்பிட்டாரா என்பதும் கூட தெரியவில்லை. தங்கை அங்கேயே தான் இருக்கின்றார், நான் வந்து விட்டேன் என்கின்ற ஒரு விடயத்தினையும் அவர் அந்த தொலைபேசி உரையாடலிலே வந்து தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த தொலைபேசி உரையாடல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்ற இதன் நிமித்தமாக இந்த கொமாண்டோ சாலிந்த என்பவரும் வந்து குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். அவர்களும் இனி அடுத்த அடுத்த கட்ட விசாரணைகளையும் அடுத்த அடுத்த நடவடிக்கைகளின் ஊடாகவும் அவர் கைது செய்யப்படலாம். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன, இது எந்த மாதிரியாக செல்ல போகின்றது என்பது எல்லாவற்றையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயம் நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்று வெளி வெளியிட்டிருந்தேன், கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு சம்பவம் என்று சொல்லி. கொட்டாஞ்சேனை கல்பொத்த சந்தியில நடைபெற்ற அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துல டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி தான் அந்த துப்பாக்கிச்சூட்டு பிரயோகத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலைமையில இந்த துப்பாக்கிச்சூட்டு பிரயோகத்துக்கு பின்னால் இருக்கக்கூடியதும் வந்து ஒரு பிரபல பாதாள உலக குழு தலைவரான மோதிர நிபுண என்பவர் தான் என்று சொல்லி தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அந்த கொலை செய்யப்பட்ட அந்த இருவரும் கொடுத்த வாக்குமூலத்திலிருந்து இந்த ஒரு விடயம் தெரிய வந்திருக்கின்றது. இப்ப நீங்கள் கேட்கலாம், அவர்கள் இருவரும் வந்து உயிரிழந்து விட்டார்கள், எங்கிருந்து பின்னர் இந்த விடயத்தை கேட்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி. அவர்கள் உயிரிழப்பதற்கு முன்னதாகவே அவர்களிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கின்றது. அதாவது அவர்கள் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட படுவதற்கு முன்னதாக அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கின்றது. அந்த நேரத்துல தான் அவர்கள் வந்து தாங்கள் இதனை வந்து ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான் இந்த விடயத்துக்கு சம்மதித்ததாகவும், மற்றதன் பின்னராக இந்த ஒப்பந்தத்தை தந்தது எல்லா எல்லாமே அந்த மோதிர நிபுணர் எனப்படுகின்ற நபர் என்ற இதை வந்து அவர்கள் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இது குறித்தும் பல சர்ச்சையான விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதாவது அவர்களுடைய கைகளிலே விலங்குகள் போடப்படவில்லையா அப்படின்னு சொல்லினால் விலங்குகள் போடப்படாமலா ஒரு துப்பாக்கி சூட்டு பிரயோக சம்பவத்தை மேற்கொண்ட இருவரை அழைத்துக் கொண்டு சென்றார்கள். இதெல்லாம் திட்டமிட்டு நடந்திருக்கின்றது, திட்டமிட்டு தான் போலீசாரும் அவர்களை சுட்டுக் கொலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட விடயங்கள் வந்து பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இதனையும் வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியாக போக போகின்றது. ஒருவேளை நிச்சயமாக இவ்வளவு பெரிய சம்பவங்கள் நடக்கின்றது என்றால் ஒரு பெரிய இந்த உலக குழு, இந்த உலக பாதாள குழு எல்லாமே வளர்ந்து நிற்கிறதுக்கு வந்து ஒரு பெரியவருடைய உதவி இல்லாமல், பெரிய பதவியில் இருப்பவருடைய உதவி இல்லாமல் இவர்களால் வளர முடியாது. ஆகவே அவர்களை காப்பாற்றுவதற்காக இவ்வாறு ஒப்பந்தத்துக்கு வரக்கூடியவர்கள் எல்லாருமே கொலை செய்யப்படுகின்றார்களா என்கின்ற மாதிரியாகவும் பல கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. இவற்றுக்கெல்லாம் விடை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே சமயம் இந்த காணொலியினுடைய ஒரு முக்கியமான கட்டம் என்பது இதுதான். அதாவது ஏற்கனவே ஆரம்பத்திலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன் என்ன விடயம் என்று சொல்லி, அதாவது இந்த மஹிந்த ராஜபக்ஷகளினுடைய குடும்பம் தொடர்பானதுதான். ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து எந்த நேரத்திலையும் நாங்கள் நாட்டை கை கைப்பற்றுவதற்கு தயார், அதாவது நாட்டுக்கு ஆட்சிக்கு வருவதற்கு தயார் என்கின்ற மாதிரியாக ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். இதே சமயம் இந்த மித்தனியாவில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை பற்றியும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஒரு தந்தையும் அவருடைய இரண்டு பிள்ளைகளும் என்று சொல்லி உயிரிழந்திருந்தார்கள். அதிலே சுட்டுக் கொலை செய்யப்பட்ட நபர் வந்து அருண விதானகமகே. இந்த நபரினுடைய இந்த விடயத்துலதான் ராஜபக்சர்களுக்கு தொடர்பு இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நபரிடமிருந்து விசாரணைகளை மேற்கொண்டால் ராஜபக்சர்களினுடைய பல ரகசியங்கள் வெளிப்பட்டு விடும் அப்படி என்று சொல்ற காரணத்தினாலதான் இவர் வந்து தற்பொழுது துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திலே வந்து துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டு அவர் உயிரிழந்திருக்கின்றார் என்று சொல்லி பல கருத்துக்கள் எழுகிறதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திலீப் வெதராட்சி அவர்கள் வந்து சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆகவே இவர் ஏற்கனவே பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இறந்த அருண விதானகமகே எனப்படுகின்ற நபர் அரகல ஆர்ப்பாட்டத்துல இருவரை வந்து கொலை செய்த நபர் என்றும் சொல்லப்படுகின்றது. அது சார்ந்து இவரிடம் பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டி இருந்திருக்கின்றது. அதாவது இவர் கைது செய்யப்பட்டு இவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருந்திருக்கின்றது. அந்த விசாரணைகளை முன்னெடுத்திருந்தால் நிச்சயமாக ராஜபக்சர்கள் செய்த பல குற்றச்செயல்களோ அவர்களை பற்றிய பல ரகசியங்களோ வெளிப்பட்டுவிடும். அதன் காரணமாகத்தான் இவர் வந்து திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு கருத்து வந்து தற்பொழுது பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஆகவே ஒருவேளை இவரை ஏற்கனவே கைது செய்து இவர்களிடம் விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தால் அந்த இரு குழந்தைகளும் இன்றைக்கு உயிருடன் இருந்திருப்பார்கள் என்கின்ற ஒரு விடயத்தினையும் அவர் அந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆகவே ஒரு பக்கம் மகனார் என்னென்றால் நாட்டை பொறுப்பெடுக்கிறதுக்கு நாங்கள் தயார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்த்தால் இந்த பாதாள உலக குழு வளர்ந்ததே இவர்களுடைய ஆட்சி காலத்துல தான். நாங்கள் இந்த அரசாங்கத்தை நிச்சயமாக குற்றம் சொல்ல முடியாது இந்த விடயத்துல. ஏனென்றால் இந்த பாதாள உலக குழுவையோ அல்லாட்டி இந்த குற்றச்செயல்களையோ அறிமுகம் செய்து வைத்தது ஒன்றும் அவர்கள் கிடையாது. இந்த உல இதெல்லாமே ஆரம்பத்தை முந்தைய ஆட்சி காலங்கள்ல இருந்தே இருக்குது. நினைத்தால் அவர்களுமே இந்த அனைத்து குற்றச்செயல்களையும் வந்து அடியோடு தடுத்திருக்கலாம், நிறுத்தி இருக்கலாம், இவை அனைத்தையுமே அழித்து ஒழித்திருக்கலாம். ஆனால் அதனை வளர வளருவதற்கு தான் இடம் கொடுத்தார்களே தவிர மாறாக அது யாருமே தடுத்து நிறுத்தவில்லை. இந்த ஒரு அரசாங்கம் வந்து இதனை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே பார்க்கலாம் இது எந்த எந்த அளவுக்கு சாத்தியமாக போகின்றது, எந்த அளவுக்கு வெற்றி அளிக்க போகின்றது அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக இதன் பின்னால் எந்த ஒரு பெரிய தலைகள் இருந்தாலும் அவர்கள் எல்லாமே மிக விரைவிலேயே பிடிபட வேண்டும், மிக விரைவிலேயே அவர்களுக்கு தண்டனையும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே சமயம் உங்களிடம் நான் கேட்கக்கூடிய கேள்வி, மீண்டுமாக இவர்களிடமே ஆட்சி போனால், ராஜபக்சர்கள் குடும்ப குடும்பத்திடமே ஆட்சி போனால் எங்களினுடைய நாடு என்னவாகும்? அதே சமயம் இந்த உலக பாதாள குழுக்கள் வந்து வளர்ந்தமைக்கான காரணம் என்ன? இவர்கள் யாருடைய ஆட்சியிலே தலை தலையோங்கி இருந்தார்கள் என்கின்ற விடயத்தினையும் வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.